தலையும் இல்லாம வாலும் புரியாம ஏன் இப்படி ஒரு கூட்டத்தை விஜய் அவர்கள் நடத்தணும்? அதற்கான தேவை என்ன? அப்படி என்ன அரசியலை அவர் பேசிட்டாரு? இங்கேருந்து கிளம்பி போய் அங்க போய் திமுகவை திட்ட வேண்டிய தேவை என்ன? அவருடைய அரசியல்ல என்ன விஷயம் இருக்கு? அப்படி உண்மையிலே அரசியல் புரிதலோட தான் இவர் பேசுறாரா, இல்லைன்னா வந்திருக்கக்கூடிய மக்களை இவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் இவருடைய பாண்டிச்சேரி கூட்டத்திற்கு பிறகு நமக்கு எழுந்திருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்த போறாங்கன்னு சொன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேச போறார் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும். இங்க நாட்டில் இருக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள், நமக்கு தெரியாத பல்வேறு விஷயங்களை வந்து பேச போறார் ஆணித்தரமாக அடிச்சு அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்போம். பில்டப்போ பில்டப்பு, ஏகப்பட்ட பில்டப்புகளை வந்து இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து பண்ணாங்க. வழக்கமாக வந்து அவருடைய வீட்டுக்கு முன்னால இந்த பத்திரிகையாளர்கள் திரண்டிருந்து வாகனம் கிளம்பி போனா பின்னால போய் ஷூட் பண்ணிட்டே போய் ஏற்கனவே நமக்கு தந்துட்டு இருந்தாங்க. கிளம்பி விட்டது விஜயினுடைய வாகனம். இதுதான் அன்னைக்குள்ள செய்தி. விஜய் என்ன பேசினாரு, என்ன பேச போறாரு, அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் என்ன, என்ன விமர்சனத்தை அரசாங்கத்தை நோக்கி வைக்கிறாரு, இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் மீது வைக்கிறாரு, மக்களுக்கு அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் பேசு பொருள் இல்லை. கிளம்பி விட்டார், அதோ போய்விட்டார், பனையூரை தாண்டி விட்டார், இதுதான் செய்தி இன்னைக்கு வரைக்கும். இப்ப நேற்றைக்கு வரைக்கும் என்ன நடந்துட்டு இருந்தது? எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு அவருடைய வாகனம், பிரச்சார வாகனம், கேரவன் கிளம்பி வந்து கொண்டே இருக்கிறது. பெண்கள், குழந்தைகள் உற்சாக வரவேற்பு. கேரவன் வாகனம் பாதுகாப்பாக நிறுத்தப்படுகிறதா, என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது? பிரேக்கிங் நியூஸ் தமிழக மக்களுக்கு இதுதான் பிரேக்கிங் நியூஸ். கூட்டம் நடத்துவதற்கு இருபது அடிக்கு முன்பாக அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. என்னெல்லாம் நாளைக்கு பேசுவார், இதுதான் விஷயமாக முழு நேரமும் இந்த மீடியாக்கள் வந்து தந்துட்டு இருந்தது. அதுல என்ன பேசுனாங்க? விஜய் அவரு பி பிஜேபிக்கு எதிராக வந்து கடுமையாக கொந்தளிக்க போகிறார். அதுவும் வந்து இங்க மதுரையில நடந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை இருக்குல்ல, சங் பரிவார் கூட்டங்கள் நடத்தினது, அதற்கு எதிராக கொந்தளிக்க போகிறார். நீங்க அவர் மௌனமா இருந்தாரு மௌனமா இருந்தாருன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி பலரும் பேசிட்டு இருந்தாங்க. ஒரு சுக்கம் இல்லை. நம்ம அந்த தீபாவளிக்கெல்லாம் போய் பட்டாசு வாங்கிட்டு வந்து கொளுத்துவோம் இல்லை, பெரிய வெடிகள் எல்லாம் நம்ம எதிர்பார்த்து கொளுத்துவோம். கடைசியில் அது சூக்க வெடியாகி போகும், ஒண்ணுமே இருக்காது அதுல. அந்த மாதிரி தான் இவர் ஏன் இந்த கூட்டத்தை அங்க போய் நடத்தணும், இங்கே நடத்திருக்கலாமே. அதான் அந்த பெர்னாட்ஷா ஏதோ ஒரு தத்துவ ஞானி சொல்லுவாங்கல்ல, இந்த தொலைந்து போன அந்த சாவியை தேடுறதுக்கு, தொலைந்து போன விஷயத்தை தேடுறதுக்கு வந்து ஒரு இடத்துல தொலைஞ்சிருக்கும், இன்னொரு இடத்துல போய் தேடிட்டு இருப்பார். ஏன் அங்கே போய் தேடுற, அங்கே தான் வெளிச்சம் இருக்கு, அதனால அங்கே போய் தேடுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ஒரு கதை எப்போவோ கே கேள்விப்பட்டது, ஒரு தத்துவார்த்தமான விஷயம். அது மாதிரி விஜய் அவர்களுக்கு எங்க இடம் கொடுத்துருக்கோ அங்க போய் பேசியிருக்கிறாரு, அங்கேயும் போய் திமுகவை திட்டி இருக்கிறாரு. அதுவும் நியாயமான முறையில திட்டுறாருன்னு சொன்னா அப்படிப்பட்ட எந்த நியாயமும் அதுல இல்லை. இவர்களுடைய எண்ணம் எல்லாம் என்னதாக இருக்குன்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களை அரசியல் படுத்துவதோ இல்லைன்னா சரியான அரசியலை முன்வைக்கிறதோ பேசுறதோ இவர்களுடைய வேலை இல்லை. இவர்களுக்கு அதுவும் தெரியல, இவரை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட அது தெரியல. இன்னும் இன்னும் அது வெளிப்பட்டுட்டே இருக்கு. எப்படி அந்த நரி வந்து நீலச்சாயத்துல முங்கி போய் மழை பெஞ்சா வெளுத்து போகுமோ, அது மாதிரி ஒவ்வொரு முறை இந்த மழை பெய்யும் போது கூட்டத்துக்கு வரும்போது இவர் வந்து வெளுத்து போய் நிற்கிறார். இவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, இந்த சுத்தி இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த மாதிரி தான் இவருடைய அரசியல் நடவடிக்கைகள்லாம் இருக்கு. ஒரு பக்கம் செங்கோட்டையன் என்ன பேசுறாரு, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாருங்க, மாணவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, விஜய் அவர்கள் தான் அடுத்தது ஆட்சிக்கு வரணும், விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி குழந்தைகள் சொல்றாங்களா? குழந்தைகளுக்கு என்ன அரசியல் தெரியும்? குழந்தைகளுக்கு இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தெரியுமா? இங்க அரசியல் கட்சிகள் என்ன தந்திர வேலைகளை பண்ணிட்டு இருக்கு தெரியுமா? சரி, திமுகவை பற்றியாவது இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தெரியுமா? விஜய் அவர்களை பற்றி தெரியுமா? விஜய் அவர்கள் டான்ஸ் ஆடுறது தெரியும், அவர் காமெடி பண்றது தெரியும். இப்போ இந்த பெரிய நடிகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முக்கியமான சினிமாவில் நடிச்சிட்டு இருப்பாங்க, இடைப்பட்ட நேரத்தில் ஏதாவது கௌரவ வேடத்தில் வந்து நடிச்சிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பாண்டிச்சேரியில் வந்து இப்போ நடிச்சுட்டு போயிருக்கிறார். இந்த படம் ஓடவே ஓடாது, மக்கள் வந்து வெறுத்து போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இதில் அப்படி என்ன விஷயம் பேசுனாங்க இவங்க எல்லாம்? தமிழ்நாடு சிஎம் ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து பாண்டிச்சேரி மாநிலத்தை பார்த்து கத்துக்கிடுங்க. இந்தியாவினுடைய காவல்துறைகளுக்கே முன்னுதாரணமாக வந்து பாண்டிச்சேரியினுடைய காவல்துறை இருக்கான். தமிழ்நாடு இதை பார்த்து கத்துக்கணும். எதுக்கு இருந்தாலும் முட்டுக்கட்டை போடுறதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தமிழ்நாடு அரசு வந்து திருந்தணும் இதுல எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாதிரி இது ஆதவ அர்ஜுன் பேசினது. அது மாதிரி இந்த கிரைம் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து கூடி போச்சு, பாண்டிச்சேரியை பார்த்து கற்றுக்கிடுங்க. இந்த கிரைம் லிஸ்ட் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தேசிய குற்ற ஆவண காப்பகம் அவங்க வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையினுடைய அடிப்படையில், பட்டியலினுடைய அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல குற்றங்கள் நிகழுதுல, இதுல உத்தரப்பிரதேசம் முதல் இடத்துல இருக்கு, அருணாச்சல பிரதேசம் ரெண்டாவது இடத்துல இருக்கு, ஜார்க்கண்ட் மூணாவது இடத்துல இருக்கு, இப்படி வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. இதுல பதினான்காவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டுல குற்ற செயல்கள் நடக்கு. ஆனா ஒட்டுமொத்த மாநிலத்திலையும் ஒட்டுமொத்த யூனியன் பிரதேசம் மாநிலங்களுடைய அடிப்படையில எண்ணிக்கையில பதினோராவது இடத்துல புதுச்சேரி இருக்கு. இன்னும் சொல்ல போனா எட்டு யூனியன் பிரதேசங்கள்ல முதல் இடத்துல குற்ற செயல்கள்ல புதுச்சேரி இருக்கு. இது எதுவுமே தெரியாம புகழ்ந்து பேசுறது, அடிச்சு விடுறது. இது நமக்கு என்ன தோணுதுன்னு சொன்னா, இவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக ஒரு கட்சியினுடைய சார்பாக போய் பேசுறாரா, இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி மாதிரி தன்னை பாவிச்சுட்டு பேசுறாரான்னு தெரியல. இன்னும் அவர் முன்வைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், கழிப்பிடம் இல்லை, பாத்ரூம் வசதிகள் இல்லை, ஒரு சுற்றுலா மையமாக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு நீங்க யாரை குற்றப்படுத்தணும்? சுகாதாரம் யாருடைய கையில இருக்கு? என்ஆர் காங்கிரஸ். அதுல கூட்டணியில பாஜக இருக்கு. ஆனா நீங்க அங்க இருக்கக்கூடிய ரங்கசாமி அவர்களை, முதல்வர் அவர்களை வந்து குற்றப்படுத்தலை. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய கூட்டத்திலேயே ரங்கசாமி அவர்களோடு நீங்க இருக்கக்கூடிய புகைப்படத்தை வச்சிருக்கிறாங்க, பேனரை வச்சிருக்கிறாங்க, வாசல்ல வச்சிருக்கிறாங்க. இது இது எந்த மாதிரியான டிசைன் அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு பல்வேறு மில்கள், தொழிற்சாலைகள் அங்க இல்லை, ஏற்கனவே செயல்பட்டு இருந்தது பூட்டிருச்சு, அதை திறக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளல அப்படின்னு சொல்லி நேரடியாக மத்திய அரசாங்கத்தை பார்த்து குற்றம் சுமத்துறீங்க. அதுல மாநில அரசாங்கத்தினுடைய பங்கு என்ன? மாநில அரசாங்கம் ஏன் இதை செய்யல? ஐடி பார்க்கு கொண்டு வரணும், ஐடி துறைகளை இங்க கொண்டு வரணும்னு சொல்லி சொல்றீங்க. அதற்கான வேலையை யார் முன்னெடுக்கணும்? அப்போ இது ஈயம் பூசியும் பூசாதது மாதிரி ஒரு பிரச்சாரத்தை, ஒரு மக்கள் சந்திப்பை நடத்தி முடிச்சுட்டு போகணும். இது மக்கள் சந்திப்பா இல்லை வாகன பிரச்சாரமா, பொதுக்கூட்டமா, பொதுக்கூட்டமான வாகன பிரச்சார சந்திப்பா அப்படிங்கிறது ஒன்றும் விளங்கலை. நமக்கு சின்ன வயசுல வந்து இந்த பள்ளிக்கூடங்களில் போய் மேஜிக்கு காட்டுவாங்கல்ல, அதில் அந்த முயல் எடுக்கிறது, புறா எடுக்கிறது, இதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். பின்னால் நான் பின் காலங்களில் நமக்கு பார்த்தாச்சுன்னா தெரியும், இதெல்லாம் வந்து திட்டமிட்டு அவர்கள் செய்கிறது, அவர் ஒரிஜினலாக எடுக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வித்தையை விஜய் அவர்கள் காட்டிட்டே இருக்கிறார். இந்த படம் ஓடவே ஓடாது, ரொம்ப மோசமாக இருக்கு. ஏன்னா எந்த அரசியல் சமாச்சாரங்களும் அவருடைய பேச்சில் இல்லை, அந்த தெளிவில்லை. சரி, அவருக்கு தெரியல, அவருக்கு பின்னால ஒரு குரூப் இருந்து செயல்படுறது இல்லை. ஜான் ஆரோக்கியசாமி வியூக வகுப்பாளர், வியூக வகுப்பாளர்களுடைய மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, இவர்களுக்கு என்ன அரசியல் தெரியுது? இவர்கள் ஏதாவது செய்கிறாங்களா? சரி, பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய ஒரு நபர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். புஷி ஆனந்துக்கு என்ன அரசியல் தெரியுது? யாராவது இதை பேசுறாங்களா? புஸ்ஸி ஆனந்த் பேசினா என்ன பேசுறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர். இன்னும் மூன்று நான்கு மாதங்கள் புதுச்சேரியில வந்து நம்ம கஷ்டப்பட்டோம்னா புதுச்சேரியிலையும் தவெக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. ஒரு சுக்கும் நடக்காது. அதற்கான எந்த அரசியலையும் நீங்க பண்ணல, எந்த அரசியலும் உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படியாவது விஜய் அவர்களை காட்டி இட்டுட்டு வந்து இட்டுட்டு போய் நீங்க வந்து கூடக்கூடிய கூட்டத்தை வச்சு ஒரு வாக்கு அரசியலை ஒரு வாக்கு போடக்கூடிய கூட்டமாக அந்த கூட்டத்தை மாற்ற முடியுமான்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஒரு அரசியலும் தெரியல அப்படிங்கிறது வெளிப்பட்டு வெளிப்பட்டு போயிட்டு இருக்கும்போது உங்களை ஒரு புதிய சக்தியாக முதல்ல பார்த்த இந்த நபர்கள் எல்லாமே பின்வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு நாலஞ்சு கூட்டம் போகும்போது முடிஞ்சு போகும் இந்த விஷயம். ஏற்கனவே ஈரோட்டில் வந்து உங்களுடைய செங்கோட்டையன் அவர்கள் காவல்துறையினர்கிட்ட அனுமதி வாங்குறதுக்கு ஒரு இடத்த காட்டினாரு. எழுபத்தையாயிரம் நபர்கள் வருவாங்கன்னு சொன்னோன்னா அவங்கள மிரண்டு போயிட்டாங்க. இந்த இடத்தெல்லாம் தர முடியாது, ஏழு ஏக்கர் இடம். இன்னொரு இடத்த காட்டுறாங்க. அப்போ இவர்களுக்கு பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டத்தை காட்டுறது தான் ஒரே வேலையாக இருக்கு. இதை தாண்டி எந்த விஷயத்தையும் இவர்கள் யோசிக்கலை. இப்போ கரூர்ல வரும்போது அவர் வந்து ஏழு மணி நேரம் லேட்டாகி வந்தார்ல வேல்சாமிபுரத்தில். அப்போ தமிழகம்னா நீங்க அந்த மாதிரியான வேலைகள் செய்வீங்களா? இங்கன்னா பத்தரைக்குன்னா பத்து இருபதுக்கு வந்துருவீங்களா? இதை நீங்க கரூர் சம்பவத்திலேருந்து பாடம் கற்றுக்கொண்டு வந்தீங்களா? இல்லைன்னா தமிழகம் மாதிரி அங்க வேலை காட்ட முடியாது அப்படிங்கிறதுனால வந்தீங்களா? இப்படிப்பட்ட மிகப்பெரிய கேள்விகள் இருக்குல்ல. சரி, இன்னும் விஜய் அவர்கள் முன்வைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், ரேஷன் கார்டு கொடுக்கல, ரேஷன் கடைகள் இல்லை, தமிழகம் மாதிரி ரேஷன் கடைகளை உருவாக்கணும். ஐயா அங்க அஞ்சூற்றி பதினஞ்சு ரேஷன் கடைகள் இருக்கு. மூணு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதனாயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு ரேஷன் அட்டை குடும்பதாரர்கள் அங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து சிவப்பட்டை மஞ்சள் அட்டை அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்குறாங்க அவர்களுடைய வருமானத்தினுடைய அடிப்படையில். சிகப்பட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு மாதம் இருபது கிலோ ரேஷன் அரிசி, மஞ்சள் அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு மாதம் பத்து கிலோ ரேஷன் அரிசி, இது போக அடிஷனலாக வந்து ரெண்டு கிலோ கோதுமை, இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாம ஏதாவது வந்து பேசிட்டு போறது. அது மாதிரி தமிழகம் மாதிரி மாதம் பெண்களுக்கான உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. நீங்க மாநில அந்தஸ்து கொடுக்கல அப்படிங்கிறது உண்மை, அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
புதுச்சேரி மாநிலத்தினுடைய சட்டமன்றத்தில் இதற்கான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றி நிறைவேற்றி இதற்கான போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு தொடர்ந்து. இந்த விஷயம் மட்டும்தான் உண்மை. அது மாதிரி மீனவர்களுடைய பாதிப்பு, இலங்கை கடற்படை வந்து மீனவர்களை பிடிக்கிறது, அவர்களுடைய படகுகளை கைப்பற்றி லேலம் விடுறது, அந்த விஷயத்தை கூட நீங்க பேசலை. எதிலுமே வலுவாக ஸ்ட்ராங்காக நீங்க வந்து இங்க அரசியல் பேசலை. என்ன தடுமாற்றம் அப்படிங்கிறது தெரியல. உங்களுடைய கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவையும் நீங்கள் கடுமையாக எதிர்க்கவில்லை. மேலோட்டமா அப்படியே பூசிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது, அதுதான் உங்களுடைய வேலையாக இருக்கு. இன்னும் பலரும் எதிர்பார்த்த அந்த திருப்பரங்குன்ற விஷயம், அதையாவது நீங்க பேசுவீங்களான்னு பார்த்தா அதற்கும் மௌனம், கள்ள மௌனம். இப்படி தான் உங்களுடைய இந்த அரசியல் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது கூடிய சீக்கிரத்தில் இந்த பட சுருள்களை எல்லாம் எடுத்து வீட்டில் வைக்கக்கூடிய வேலை தான் நடக்கும். இனிமே இந்த படம் வந்து ஓடாது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தோணுது. நிச்சயமாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய, மக்கள் வந்து ஒரு புதிய சக்தியாக இவர் வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள் எதுவுமே விஜய் அவர்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறது தான் தொடர்ந்து வெளிப்படக்கூடிய விடயமாக இருக்கு. தொடர்ந்து அதைத்தான் வந்து விஜய் அவர்கள் நிகழ்த்திட்டு இருக்கிறார் களத்தில். ஆகவே தொடர்ந்து பார்ப்போம், இன்னும் இவர் வந்து புதிய ஒரு சக்தியாக பரிணமிப்பாரா, அரசியலை கற்றுக்கொள்வாரா, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை வந்து புரிந்துக்கிடுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. வரக்கூடிய நாட்களில் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.